கணித பஞ்சாங்கத்தில் அமிர்தாதி யோகம் என்று ஒரு காலம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் வந்து அந்த காலம் என்றால் அந்த பட்டியல், அதில் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், பிண்டபித்திர யோகம் என்றெல்லாம் அது அங்கே குறிப்பிட்டிருப்பார்கள். நாம் வந்து பஞ்சாங்கத்தை வாங்கின உடனே ஹோம்ஒர்க் மாதிரி, இப்போ பிள்ளைகள் வந்து பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு வீட்டு வேலை பாடம் கொடுக்குறாங்கள்ல, அதை உடனே செஞ்சுட்டு வரணும்ல. அதே மாதிரி நாம் நம்ம ஹோம்ஒர்க்காக ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கின உடனே அந்த அமிர்தாதி யோகத்தை பார்த்து அந்த நாளில், அதாவது நாம் ஒரு புதன் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் தான் நாம் வந்து சுபமுகூர்த்த நாளாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்வது வழக்கமாக இருக்கிறது. நாம் சொல்லுக நாம் எடுக்கின்ற நாட்களிலே அமிர்த யோகம் சித்த யோகம் வருகிறதா, நேத்திரம் ஜீவன் வருகிறதா, அன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் கணக்கெடுத்து அதை ஒரு டிக் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். இப்போ ஜோதிடர்களிடம் வந்து ஒரு நாள் பார்க்க வேண்டும், ஒரு மன மனை கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் சுப காரியங்களுக்காக வந்து ஜோதிடர்களை வந்து அணுகுவார்கள். அந்த நேரத்தில் நாம் வந்து பஞ்சாங்கத்தை எடுத்து தடவி கொண்டிருந்தால் அவர்களுக்கே வெறுப்பாகிவிடும். ஆகவே நாம் முன்கூட்டியே இதை செய்து வைத்து கொண்டோமானால் அதற்கான அந்த அவர் அவர் என்ன விஷயத்தை தேடி நம்மிடம் வந்திருக்கின்றார்களோ அதற்கான பதில் நம்மிடம் வந்து ஏற்கனவே நாம் தயார் செய்து வைத்திருப்பதால் உடனடியாக டக் டக் என்று அவர்களுக்கு அதை கொடுத்து விடலாம். இப்படியான ஒரு சில விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம்.